வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பழம்பெரும் தேசியவாதியாக திகழ்ந்த சின்ன அண்ணாமலை சிவாஜி மன்றத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றபின் அந்த இயக்கம் அரசியல் இயக்கமாக உருவெடுத்தது என்பது வரலாறு. தமிழ் பண்ணை என்ற பதிப்பகத்தை நடத்தி கொண்டிருந்த சின்ன அண்ணாமலை பட தயாரிப்பாளராகவும் இருந்தார். தர்மராஜா, ஜெனரல் சக்கரவர்த்தி, மனிதனும் தெய்வமாகலாம், நான் யார் தெரியுமா, சிரித்த முகம், கடவுளும் குழந்தையும் போன்ற படங்களை தயாரித்தார். தமிழக சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்துவிட்டு வந்த சின்ன அண்ணாமலைக்கு ஆர் கே நகர் தொகுதியில் சிவாஜி மன்ற ராஜசேகரன் வெற்றி பெற்றது இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருந்தது. தனது மகிழ்ச்சியை சிவாஜியிடம் பகிர்ந்து கொண்டார். யமனுக்கு யமன் படத்தில் சிவாஜியின் யம தர்மராஜா நடிப்பை பற்றியும் சிலாகித்து பேசி மகிழ்ந்த சின்ன அண்ணாமலை தனது மணி விழாவை பற்றி சிவாஜியிடம் நினைவு ஊட்டினார். அதற்கு என்ன, சிறப்பாக நடத்திவிடலாம் என சிவாஜி உற்சாகமூட்டி அனுப்பி வைத்தார். பதினெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்று சென்னை பாம்குரோவ் ஹோட்டலில் செட்டிநாடு அரசர் முத்தையா செட்டியார் தலைமையில் கருணாநிதி பொன்னாடை போர்த்துவார், சிவாஜி, மூப்பனார், நாஞ்சில் மனோகரன் போன்றோர் கலந்து கொள்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த சிவாஜி மன்ற நிர்வாகிகள் சென்னைக்கு படையெடுத்தார்கள். மணிவிழா நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முன்பு தியாகராய நகர் பனகல் பூங்கா அருகில் இருந்த வெங்கடேஸ்வரா திருமண மண்டபத்தில் இந்து வைதீக முறைப்படி மணிவிழாவுக்கான பூஜைகள் நடைபெற்றன. பிராமணர்கள் அமர்ந்து சமஸ்கிருத மந்திரங்களை ஓதிக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு முன்னால் மணிவிழா நாயகன் சின்ன அண்ணாமலை பணிவுடன் அமர்ந்திருந்தார். அறுபது வயதை குறிக்கும் வகையில் அறுபது தீர்த்த கலசங்கள் வைக்கப்பட்டிருந்தன. காலையிலே சிவாஜி மண்டபத்துக்கு வந்துவிட்டார். அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளராக இருந்த மூப்பனார், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் எம் பி சுப்பிரமணியம், இளைய பெருமாள், நடிகர்கள் மனோகர், சிவகுமார், பி எஸ் வீரப்பா, சிவதானு, முத்துராமன், இயக்குநர்கள் V Srinivasan, S P Muthuraman, Valampuri Somanathan, Panchu Arunachalam, P Madhavan, நடிகைகள் கே ஆர் விஜயா, மனோரமா, பாடகி வாணி ஜெயராம் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். சிவாஜியிடமும் மூப்பனாரிடமும் நிறைய நேரம் சிரித்து பேசிக் கொண்டிருந்த சின்ன அண்ணாமலைக்கு பூஜையின் முதன்மை நிகழ்வான மந்திரிக்கப்பட்ட நீரை தலையில் ஊற்றும் நிகழ்வு ஆரம்பமானது. சிவாஜி முதல் குடத்தின் நீரை சின்ன அண்ணாமலையின் தலையில் ஊற்றினார். இரண்டாவது குடத்தை மூப்பனார் ஊற்றினார். இ காங்கிரஸ் கட்சியின் புதிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் அதே நேரத்தில் நடக்க இருந்ததால் சிவாஜியும் மூப்பனாரும் புறப்பட்டு சென்றார்கள். சிவாஜி சென்ற பின்பு பிரமுகர்களும் உறவினர்களும் சின்ன அண்ணாமலையின் தலையில் குடத்தின் நீரை ஊற்ற ஆரம்பித்தார்கள். முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சலம் குடத்தின் நீரை ஊற்றும் போது அவர் கை நடுங்க ஆரம்பித்தது.
அதை கவனித்த சின்ன அண்ணாமலை அவரே வாங்கி தன் தலையில் ஊற்றிக்கொண்டார். தொடர்ந்து மீதமுள்ள குடங்களில் இருந்த நீர் ஊற்றிக் கொண்டிருக்கும் போது அவர் மூக்கிலிருந்து ரத்தம் கசிய ஆரம்பித்தது. சின்ன அண்ணாமலைக்கு இரத்த கொதிப்பு நோய் இருந்ததால் தண்ணீர் ஊற்றியதால் மூச்சு திணறல் ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்பட்டு விட்டது. ரத்தம் வடிவதை புகைப்படக்காரர் ஒருவர் பார்த்து கத்தியதால் புனிதமான நீர் ஊற்றுவது நிறுத்தப்பட்டது. அருகில் இருந்த டாக்டர் பாலகிருஷ்ணன் உடனே பரிசோதனை செய்துவிட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போக கட்டளையிட்டார். நடிகர் மனோகர், சித்திரமகால் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் சின்ன அண்ணாமலையை காரில் தூக்கி கொண்டு ஆழ்வார்பேட்டையில் உள்ள எச் எம் மருத்துவமனைக்கு கொண்டு வந்தார்கள். சின்ன அண்ணாமலை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டார் என தெரிவித்தார்கள். சொன்னால் நம்ப மாட்டீங்க என்ற நூலை எழுதியிருந்த சின்ன அண்ணாமலையின் கடைசி நிமிடம் வைதீக சடங்குகள் அவரது உயிரை காவு வாங்கியதால் நம்ப முடியாத நிமிடமாக அமைந்துவிட்டது. சின்ன அண்ணாமலையின் உடல் அவரது வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. சிவாஜி செய்தி அறிந்து ஓடோடி வந்தார். சலனமற்று கிடந்த உடலைக் கண்டு சிவாஜியால் அழுகையை அடக்க முடியவில்லை. வைதீகத்தின் சடங்குகள் சின்ன அண்ணாமலையை பறித்துக் கொண்டு விட்டதே என்று எண்ணி தேம்பி தேம்பி அழுதார். காங்கிரஸ் கொடி சின்ன அண்ணாமலையின் உடலில் போர்த்தப்பட்டது. கருணாநிதி, எம் பி சுப்பிரமணியம், முசிறிப்புத்தன் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினார்கள். சிவாஜி மன்ற தோழர்கள் கையிழந்தவர்களாக நின்று கொண்டிருந்தார்கள். மணிவிழா நிகழ்வை நடத்திய வேத விற்பனர்களே அண்ணாமலையின் இறுதிச் சடங்கையும் நடத்தினார்கள். அவைகளை சிவாஜி முன்னின்று கவனித்துக் கொண்டார். கொட்டும் மழையில் சின்ன அண்ணாமலையின் இறுதி ஊர்வலம் புறப்பட்டது. சிவாஜி, அவருடைய அண்ணன் தங்கவேலு, தளபதி சண்முகம், சிவாஜியின் மகன் ராம்குமார், ராஜசேகரன் எம்எல்ஏ, புருஷோத்தமன் எம்எல்ஏ இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டார்கள். கண்ணம்மாப்பேட்டையில் சின்ன அண்ணாமலைக்கான கடைசி கூட்டம் நடைபெற்றது. வான மலர் புலம்புவதற்கு சொற்கள் இன்றி சிவாஜி மன்றம் நின்றது. தங்கள் தலைவனின் இறப்பை தாங்கிக் கொள்ளும் மனநிலையில் எந்த சிவாஜி ரசிகனும் இல்லை என்பதை அவர்கள் முகங்களில் தெரிந்த சோகம் காட்டியது. சிவாஜி மன்ற நிர்வாகிகள் கதறி அழுதது காண்போர் கண்களை குளமாக்கிட மயானம் துயரத்தின் அடையாளமாக காணப்பட்டது. சிவாஜி மன்றம் ஏற்பாடு செய்திருந்த இரங்கல் கூட்டத்தில் சிவாஜி, கருணாநிதி, மூப்பனார், இளைய பெருமாள், ஆனந்த் திரையரங்கு உரிமையாளர் உமாபதி, தளபதி சண்முகம் ஆகியோர் பேசினார்கள். அஞ்சலி கூட்டத்தில் சிவாஜி மிகவும் சோகத்துடன் காணப்பட்டார். சிவாஜி பேச எழுந்தபோது அவருடைய கண்களில் அவரையும் அறியாமல் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. சின்ன அண்ணாமலை பழுத்த தேசியவாதி. எந்த சூழலிலும் தனது தேசிய உணர்வை அவர் குறைத்துக் கொண்டதே இல்லை. சிவாஜி மன்றத்தை தேசிய உணர்வில் பயணிக்க வைத்ததில் சின்ன அண்ணாமலைக்கு முதன்மை பங்கு உண்டு. நமக்கு நெருக்கமானவர்களை இழந்து கொண்டிருக்கிறோம். தேசியத்தின் மீதும் பெரியவர் காமராஜர் மீதும் பற்றுக்கொண்ட சின்ன அண்ணாமலையை இழந்தது சிவாஜி மன்றத்துக்கு மட்டும் ஏற்பட்ட இழப்பு அல்ல, தேசியத்துக்கும் சேர்த்துத்தான்.
சிவாஜி மன்றம் பெற்ற அனைத்து வளர்ச்சிக்கும் சின்ன அண்ணாமலை தான் முழு காரணம். அவர் இன்றி நாம் பயணிப்பது என்பது கொடுமையானதாக இருக்கும். அவரின் கனவை நிறைவேற்ற முயன்ற அளவு முயற்சிப்போம். நம் குடும்பத்தின் தலைமையை இழந்துவிட்டோம் என சிவாஜி கண்கலங்க பேசியது சிவாஜி மன்றத்துக்குள் உறவாடிய குடும்ப உறவை சொன்னது. சின்ன அண்ணாமலை அவர்களின் சுருக்கமான வரலாறு. ராமநாதபுரம் மாவட்டம் தேவகோட்டை என்ற பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் பிறந்தார் சின்ன அண்ணாமலை. தனது ஆரம்பகால படிப்பை மலேசியா பினாங்கில் உள்ள சீன பள்ளியில் ஆரம்பித்தார். நேருவின் மனைவி கமலா அவர்கள் மரணம் அடைந்தபோது தேவகோட்டை நகரத்தார் பள்ளியில் வேலை நிறுத்தத்தை ஏற்படுத்தி கமலா அம்மாளுக்கு அஞ்சலி செலுத்தினார். அந்த காலத்தில் வேலை நிறுத்தம் செய்வது என்பது கடுமையான தண்டனைக்குரிய குற்றமாகும். சின்ன அண்ணாமலை பள்ளியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். பினாங்கில் உள்ள இந்தியர்களை ஒன்று திரட்டி இயக்கம் ஒன்றை ஆரம்பித்து மதுவை எதிர்த்து போராட்டம் நடத்தினார். பினாங்கு நகரத்துக்கு சின்ன அண்ணாமலை தலைவலியாய் இருந்தார். பினாங்கு ஆளுநர் உடனடியாக சின்ன அண்ணாமலையை நாடு கடத்த ஆணையிட்டார். மீண்டும் தமிழகம் வந்து சேர்ந்தார். சின்ன அண்ணாமலையின் நகைச்சுவை பேச்சில் மயங்கிய மக்கள் வெள்ளம் போருக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினார்கள். காவல்துறை சின்ன அண்ணாமலையை கைது செய்து ஆறு மாதம் சிறையில் அடைத்தது. புரட்சி வீரன் ஒருவனை காவல்துறை கைது செய்ததை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சின்ன அண்ணாமலை அடைக்கப்பட்டிருந்த சிறையை உடைத்து மக்கள் அவரை மீட்டார்கள். மக்களிடம் எழும்பியிருந்த புரட்சியை கண்டு அஞ்சிய ஆங்கிலேய அரசு துப்பாக்கிச் சூடு நடத்த ஆணையிட்டது. கண்மூடித்தனமாக அதிகார வர்க்கத்தின் கை கூலிகளான காவல்துறை சுட்டதில் அறுபத்தைந்து பேர்கள் நிகழ்விடத்திலேயே மாண்டார்கள். சின்ன அண்ணாமலை குண்டு காயத்துடன் உயிர் தப்பினார். சிறையில் இருந்து தப்பிய சின்ன அண்ணாமலையை உயிருடனோ பிணமாகவோ பிடித்துக் கொடுத்தால் பத்தாயிரம் ரூபாய் பரிசு என அரசு அறிவித்தது. தமிழ்நாட்டில் இருந்தால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்பதை உணர்ந்த சின்ன அண்ணாமலை மாறு வேடத்தில் காசியில் போய் தஞ்சமடைந்தார். சின்ன அண்ணாமலை தப்பிக்க விட்டதை அரசு மான பிரச்சனையாக கருதி அவருடைய தந்தையை கைது செய்து கொண்டு போனது. தந்தை கைது செய்யப்பட்டார் என்ற செய்தியை கேள்விப்பட்டதும் சின்ன அண்ணாமலை நீதிமன்றத்தில் சரணடைந்தார். நீதிமன்றம் நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் சிறை தண்டனை அறிவித்தது. இந்த வழக்கில் ராஜாஜி தனி கவனம் செலுத்தி அதில் முன்னிலையாகி சின்ன அண்ணாமலைக்காக வாதாடி நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் சிறை தண்டனையை ஆறு மாதங்களாக குறைக்க வைத்தார். அன்றிலிருந்து ராஜாஜியின் தீவிர சீடரானார் அண்ணாமலை.